Welcome to Athiyan Institute. TNPSC exams prepare பண்ணுவீங்களா? TNPSC மேக்ஸில் 25 out of 25 எடுக்கணுமா? கவனிங்க, TNPSC group 1ஆக இருக்கட்டும், குரூப் 2வாக இருக்கட்டும், இல்லை குரூப் 4ஆக இருக்கட்டும், ஏன் அதர் TNPSC எக்ஸாம்ஸாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே காமனாக கேட்கக்கூடியது மேக்ஸ். அந்த மேக்ஸில் 25 கொஸ்டின்ஸ்ன்றது எல்லாருக்குமே காமன். அந்த 25க்கு 25 எடுக்கணும்னா நம்மளோட அதியன் இன்ஸ்டியூட் யூடியூப் சேனலில் இந்த TNPSC மேக்ஸை ஒரு 20 டாபிக்ஸாக பிரித்து அந்த 20 டாபிக்ஸுமே videos, maths classes videos upload பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ ஃப்ரீ வீடியோஸ்ன்றனால சாதாரணமாக எடுத்துக்க வேணாம். ஏன் அப்படின்னா நீங்கள் ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டில் போய் பே பண்ணி படித்தா எந்தளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குமோ அந்தளவுக்கு ஸ்டாண்டர்டாக நம்மளோட வீடியோஸ் இருக்கும். ஒரு 1 or 2 videos பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் எந்தளவுக்கு ஸ்டாண்டர்டாக இருக்குன்னு. ஸோ அந்த வீடியோஸ்க்கான பிளேலிஸ்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுக்குறோம், பாருங்கள். ஸோ நீங்கள் 25 25 எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, அந்த 20 டாபிக்ஸ் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு டாப்பிக்காக சூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு டாபிக் சூஸ் பண்ணிட்டா நம்மளோட மேக்ஸ் கிளாஸஸ் வீடியோஸ் பார்க்கணும். அதுக்கப்புறமா அது சம்மந்தமான ஸ்கூல் புக் சம்ஸ் ரெண்டையும் ஒர்க் அவுட் பண்ண, அதாவது videos plus school book sums ரெண்டையும் ஒர்க் அவுட் பண்ணி இப்படி 20 டாபிக்ஸையும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் 25 out of 25 எடுக்க முடியும். நல்லபடியாக படிங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. All the best, thank you.